வணக்கம், எட்டாம் தலைவர் பேசுகிறேன். சீமா விஷயத்தை பற்றி நேற்று பேசணும். இன்றைக்கி ஏதோ அறுபது எழுபது வழக்கு அவர் மேலே பதிவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி பெரியார் இயக்கக்காரங்க, பெரியார் புரட்சி படா அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் பேரில் வச்சிருக்கக்கூடிய இந்த மூணு சீட்டு பூரா போய் கொடுத்துருப்பாங்க வேலைக்கு பெட்டிஷன் அவர் மேலே. கொடுத்தவொடனே அவங்களும் இப்போ ஏதோ தேசத்துறோ ஏதோ என்னமோ கலவரம் பண்ணது, அமைதியை குலைக்கிற வழக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பிரிவில் போலீஸ் வழக்கு போட்டிருக்கா சொல்கிறாங்க. இன்னும் எத்தனை மாவட்டத்தில் தலைவர் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அந்தந்த மாவட்டத்தில் பெரியார் இயக்கத்தில் சேர்ந்தவங்க ஏறக்குறைய இது ஏறக்குறைய எல்லா மாவட்டத்திலையும் திமுகவை சேர்ந்த எல்லாரும் கொடுத்தாதே நல்லது. என்னைய கேட்டால் நீங்கள் கொடுத்து என்ன பண்ணிட போறீங்க? உள்ளதை பேசுகிறாரு, அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது? இதில் என்ன இருக்குது? நான் என்ன சொன்னேன், பெரியார் கொள்கையை பெரியார் கூட இருந்தவங்களே ஏற்றுக்கிறல. கடைசி வரைக்கும் தெரியுமா, அண்ணாதுரை முடியாமல் போச்சு. அண்ணாதுரை முடியாமல் திருத்தணி கோயிலுக்கு தூக்கிட்டு போனாங்க, படுக்க படக்க படக்க படக்குன்னு. அதாவது இப்போ அவர் புற்றுநோய் வந்துருச்சு, அங்கே தூக்கிட்டு போனாங்க. அதே போல் எம்ஜிஆர் மூகாம்பிகை கோயிலுக்கு போய் அவர் பரிசு சாமி கும்பிட்றதுல அவர் வழங்கி நிறையா கும்பிடுவார். இப்படி ஒவ்வொருத்தர் கருணாநிதி தட்சிணாமூர்த்தி அவர் முன்னாடி பெருமாள் ஆறு கால பூசை அவரே ஏற்றுக்கிறார். கருணாநிதி தெரியுமா உங்களுக்கு? கருணாநிதி வீட்டுக்கு முன்னாடி கோபாலபுரத்துக்கு முன்னாடி ஒரு பெருமாள் இருக்குது. ஆறு கால பூசை கருணாநிதி ஏற்றிருக்காரு, ஆரம்பத்திலிருந்து ஏற்றிருக்காரு. அவர் சாய்பாபாவுடைய சிஷ்யன் அவர். இப்படி இருக்கு. அப்போ பெரியார் கொள்கையே தேவையில்லைன்னே அவர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சும்மா ஏதோ அந்த கிழவன் அதை ரூசு போய் பேசினா பேசிட்டு போகிறேன், நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம்னு அவங்க ஒரு சாமியார் சிலை பூசை புனஸ்காரம் ஐயர் அதுன்னு சொல்லி போய்கிட்டு இருக்காங்க. இப்போ வச்சுக்கோங்க, ஸ்டாலின் மனைவியை வச்சுக்கோங்க, ஒவ்வொரு கோயிலுக்காக போய் யானை காணிக்க கொடுக்குறேன், பூனை காணிக்க கொடுக்குறேன், உண்டியலில் பணம் போடுறேன், ஐயருக்கு பாதாபிஷேகம் பண்ணுறேன், சாமியாருக்கு அதை பண்ணி, இதை தானே நடத்திக்கிட்டு இருக்குது. ஆக மொத்தத்தில் பெரியார் இதுலேருந்தே பெரியாரை யார் கூட இருக்க வேணும் யாரும் நம்பலை. இது சீமான் பேசுனதுல என்ன இப்போ உங்களுக்கு பட்டுக்கிருச்சு? நான் தெரியாமல் கேட்பேன், பெரியார் இயக்கக்காரங்களுக்கு உங்களுக்கு தெரியாதெல்லாம் நான் சொல்கிறேன், நான் சொல்லலாம் தெரியுமா தெரியாதா? இது எல்லாம் தெரியும். ஓ, பெரியார் கூட இருந்தே காலை வாரி கீழே போட்டு விட்டாங்க அவரை. இப்போ என்ன எனக்கு புதுசாக உங்களுக்கு பட்டுக்கிட்டு வருது? ஆ, நான் சரி, அதாவது கடவுளை கற்பித்தவன் முட்டாள்னு சொன்னார். அப்புறம் எப்படி நீங்கள் முந்நூறு முட்டாள்களாக இருந்தால் என் இயக்கத்துக்கு வான்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்? பெரியார் சொல்கிறேன், ஏன் முந்நூறு முட்டாள்கள் தான் இயக்கத்துக்கு வேணாம், அறிவாளி இயக்கத்துக்கே வேணாம் அப்படின்னு சொன்னீங்கல்ல. அப்போனா அங்கே முட்டாள்னா நீங்கள் ஏன் முட்டாளை கூப்பிட்றீங்க? என் என் இயக்கத்துக்கு அறிவாளியா வாப்பா அப்படின்னு சொல்லணும். ஏன் நீங்கள் இவர் முட்டாளா வான்னு சொல்றீங்க? இப்படி ஏட கூட நான் என்ன சொன்னா, ஒரு நேரம் கூடியிருக்கலாம், ஒரு நேரம் பேச்சு குறைஞ்சிக்க, சூழ்நிலை தக்கன மாறி மாறி கூட மனிதன் பேசுறது இருக்குது. ஏன்னா சம்பவத்தக்கனதே கருத்து சொல்ல முடியும் அரசியலில் இருக்கிறவங்க. அதனால மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கலாம். இப்போ அறுபது எண்பது விளக்கு பேர மேலே போட்டு நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க? எல்லாரும் கொடுக்க சொல்லு, எல்லாரும் கொடுக்க சொல்லுங்க, எல்லாரும் கொடுக்க பார்த்துக்குறோம், எதா இருந்தாலும் பார்த்துக்குறோம். என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள் எல்லாரும்? என்ன யாருமே எதையும் பேசக்கூடாதுன்னு என்ன அடக்குமுறை வண்டியிலா? இல்லை அடக்குமுறை வண்டியிலாங்கிறேன். நாட்டில் பெரியாருங்கிற பேரே நீ இருக்காதியா? இருபத்தாறில் எழுதி வச்சுக்கயா, பெரியார் இருபத்தாறில் bus stand, Periyar bus stand இருக்காரு, பெரியார் சிலை இருக்காது. என்ன நினச்சிட்டு தெரியும் நீங்கள் எல்லாரும்? ரெவடிச்ச மண்டியில நீங்கள் எல்லாரும் வீட்டில் காரை உடைக்கிறது. ஒரு கருத்து சொன்னா சொல்லிட்டு போறாரு, உனக்கு என்ன? நீ ஒரு ராமர் சிலையை ராமரை வந்து செருப்பு கட்டி அடிக்கலையா நீங்கள் எல்லாரும்? அறுபத்தி நாலுலேயே அறுபதுலேயே செருப்பு கட்டி அடிக்கல இல்லையா? அப்புறம் உங்கள் வீட இருக்கிறதா அன்னைக்கு சாமி பக்தன் பூரா உங்களுக்கு என்ன வருது? அவன் காசை போட்டு அவன் ஜாயம் போட போறேன், அவன் ஐயர்கிட்ட கொடுக்குறேன், கீழே போட்டு வரேன், அதை பற்றி உனக்கு என்ன? உன் காசை வாங்கிட்டு போனேன், பெரியார் காசை அது ஐயருக்கு கொடுக்குறேன், மாலையை வாங்குறேன், பசு டிக்கெட்டு போகிறேன், உண்டியலை பணம் போடுறேன், அது உனக்கு என்ன? அவன் செலவழியில் வாங்குறேன், உழைப்புல வாங்குறேன், அவன் சொத்தை ஊற்று வாங்குறேன், நீ என்ன கொடுத்தீங்களா? பெரியார் இயக்கத்துக்காரங்க இல்லை பெரியார் கொடுத்தாரா? அவர் ஒரு மயிறு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இது எதுக்கு நம்ம நான் என்ன சொன்னேன், பெரியாரே ஒரு மோசடி, பெரியார் கூட இருக்கவங்கள அதை விட மோசடி. இதுக்கு எதுக்கு வக்காலத்து வாங்குறீங்க? சீமான் பேசுனதையா கரெக்டு, நீங்கள் என்னையா சொல்றீங்க? சீமான் பேச நூறு சதவீதம் கரெக்டியா? இதுக்கு எதுக்கு வீடை உடைக்க போறீங்க? இது என்ன உங்களுக்கு உங்களுக்கு பொத்துக்கிட்டு என்ன கோவம் வருது? அப்படி பொத்துக்கு ரெவடிசம் பண்ணிட்டீங்களா நாட்டில்? திமுக ஆட்சியில் இருக்குன்னு ரெவடிசம் பண்ணிட்டீங்களா எல்லாரும்? ஆ என்ன நினச்சிக்கிட்டு தெரியும் நீங்கள்? இப்போ நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்து சிலையை எல்லாத்தையும் பெரியார் பஸ் ஸ்டாண்ட் எடுத்தா நீ என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ அதை சொல்லு. பெரிய பெரியார் பஸ் ஸ்டாண்ட் தூக்கிடுவான். எதுக்கு பெரியார் பஸ் ஸ்டாண்டு? அவர் பேரே ராமசாமி. ஆ இதுக்கு பெரியார், பெரியார் என்ன பெரியார் கிழிச்சவர் எங்களுக்கு தெரியாது. பெரியார் என்ன கிழிச்சவர்? காஞ்சி பெரியவர் இருந்தார், அவருக்கு போட்டியா நீங்க பெரியவர்னு வச்சுக்கிட்டீங்க, அவ்வளவுதான். அவர் பெரியவார்னு சொல்லுவாங்க காஞ்சி பெரியவர். நீங்க அதுக்கு பதிலாக பெரியவர் இவர்கள் போட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல அவருக்கு ஒரு பட்டத்தை கொடுத்து இவர் வாடி சுத்திக்கிட்டு தெரியட்டும் அப்படி. ஏன்னா பெரியவர் பிறந்த வந்ததுல இருந்தா பெரியவர் என்ன பண்ணிட்டார், கிழிச்சாரு, எங்களுக்கு தெரியாது. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் நான் என்ன சொல்றேன்னா, அவர் அடையாளத்தை வச்சுக்கிட்டு நீங்க தேர்தலை சந்திச்சிய, நீங்க ஆட்சி செய்றீங்க, நீங்க வெற்றி பெறீங்க, தோக்குறீங்க, அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. ஒரு எதிர்கருத்து வரதான் செய்யும். வந்தா நீ வீட்டில் போராட்டம் பண்ணுவியா? நீ காரை உடைப்பியா? நீ என்ன இதெல்லாம் என்ன பழக்கத்தை பழகிட்டு இருக்க நீ? உன் கூட இருந்தவையில போய் திருத்துங்க முதல்ல. போயா கருணாநிதி குடும்பம் பூரா ஐயர் காலில் விழுந்து போய் கிடைக்கும், சாமி காலில் விழுந்து போய் கிடைக்கும். எம்ஜிஆர் குரூப்பு ஜெயலலிதா இல்லாத போது பூரா ஐயர் உங்கள் இயக்கத்துலேருந்தே ஐயர் ஒரு ஆள் ஆட்சிக்கு வந்துருச்சு. உங்கள் ஐயர் தான் உங்கள் முதலமைச்சராகவே ஆட்சி. இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் வந்து சீமானை போயிட்டு மல்லு கட்டு கட்டுறீங்கன்னா என்ன அர்த்தத்தில் இருக்குது?